தேனி திருச்சி பக்கம் ஓடு.
சாயாமல் சாய்ந்தாலே மார்பிலே,
சாயாமல் சாஞ்சானை மார்பிலே.
அள்ளி கட்டும் தன்னாகி அரகுறையாவதுங்க அழுங்காம அணைத்தாலே வெதுவெதுப்பா மயங்க தொக்கி தொக்கி திரித்தாலே சொக்க தங்கமா ஏ குய இளவல தைய இளவல தையறதையா தையறதையா
சித்திர செவானல் சிரிக்க கண்டே ஏ முத்தம்மா
ஏ முத்தானு முத்தம்மா அடகண்ணான என் கண்ணம்மா போய் வரவா என்றாலே ஏக்கத்தோடு பாப்பா பாப்பா
போய் வரமையில் நாளை ஏக்கத்தோடு பாப்பா.
நான் திரும்பி வரும் வரைக்கும் கரையினிலே நிற்பாள்.
ஆஹா
உணவில்லை உறவில்லை வாடுவாள்.
உணவில் நீ உறவில் நீ வாழுவாய்.
என் முகத்தை பார்த்ததுடன் துள்ளி துள்ளி வருவாள். அன்பான முத்தங்கள் நச்சு நச்சுன்னு தருவாள். மகிழ்வுள்ள மயக்கி விட்டாள்.
ஆஹா ஓஹோ ஆஹா
ஏ குய இளவல தைய இளவல தையறதையா தையறதையா
சித்திர செவானல் சிரிக்க கண்டே
ஏ முத்தானு முத்தம்மா என் கண்ணானு கண்ணம்மா ஏ குய இளவல தைய இளவல தையறதையா தையறதையா
தகர தையா. ஆஹா ஆஹா ஏ தகர தையா. சித்திர செவானல் சிரிக்க கண்டே.
சிரிக்க கண்டே. அப்படி சிரிக்கின்ற அளவுக்கு இந்த இடத்திலே ஆனந்தம் தரக்கூடிய இடம் தான் இந்த குறிஞ்சி நிலம். ஏன்னா மலையும் மலை சார்ந்த குறிஞ்சி நிலத்தை பார்க்கின்ற பொழுது பறவை இனங்கள் பலவிதமாக ஆடிக்கொண்டிருந்தாலும் பலவிதமான விஷயத்திலே இவ்விடத்தில் பறவை இனங்கள் வாடிக்கொண்டிருந்தாலும் இந்த இடமாகப்படுது மிக அற்புதமான இடம். மலை மலை சார்ந்த நிலம் குறிஞ்சி நிலம். அதுவும் விவசாயம் நிறைந்த ஒரு பகுதி. விவசாயம் என்பது தமிழகத்தின் முதுகெலும்பு. தமிழகத்தோட முக்கியமான ஒரு தொழில் எதுன்னா விவசாயம் தான். அப்பேற்பட்ட விவசாயத்தை அனைவரும் மறந்து காலப்போக்கில் எப்படியோ போய் கொண்டிருக்கின்றது. விவசாயம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வந்து கொண்டிருக்கின்றது.
காரணம்
அந்த காலத்தில் இருக்கக்கூடிய விவசாயங்கள்லாம் வேறு. இந்த காலத்தில் விவசாயம் பார்க்கறது ரொம்ப சிரமத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா என்ன காரணம்னா அந்த காலத்தில் விவசாயம் பார்க்கறது நான் வர்றேன் நீ வர்றேன் என்னை வேலைக்கு கூப்பிட மாட்டாளா களை எடுக்க கூப்பிட மாட்டாளான்னு காத்திருந்த காலங்கள் அப்போது. முடிந்த உடனே வீட்டு வாசலில் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க, யாரா நம்மளை வேலைக்கு கூப்பிடுவான்னு. இன்னைக்கு அப்படி கிடையாது. ஆமாம், விவசாயம் பண்ணுறாரு ஒவ்வொரு ஆளாக தேடி போய் கூப்பிட்டாலும் எங்களுக்கு வேலை இருக்குப்பா, இந்த வாரம் வர முடியாது. ஆமாம், அம்புட்டு அரசாங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நாங்கள் எப்படி அங்கே வேலைக்கு வருவோம்? ஆமாம், என்ன வேலை? அரசாங்க வேலை.
ஓவர் பிஸி,
அற்புதமான ஒரு வேலை, 100 நாள் வேலை என்பது நல்ல ஒரு வேலை,
கடுமையான வேலை அதானே, கடுமையான வேலை தானே. ஏங்க அப்புறம் என்ன ரொம்ப அசால்ட்டா சொல்றீங்க?
கடுமையான வேலை தான். 100 நாள் வேலை ரொம்ப கடுமையான வேலை, சிரமமான ஒரு வேலை. ஆமாம் ஆமாம், உண்மைதானே இது.
என்ன குளத்துல போய் தூங்குறாளா? ஏங்க 300 ரூபா கொடுப்பாளா ஒரு 100 நாள் வேலைக்கு போகிறவங்களுக்கு அரசாங்கம்?
200
300 ரூபா 250 ரூபா தான்
இப்ப கொஞ்சம் கூட்டியிருக்காங்க, 347.
மாசத்துல 50,000 1 லட்சம் 1.5 லட்சம் வாங்கிக்கிட்டு முக்கியமான இடத்துல உட்காந்து தூங்கி விழுந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க போய் கம்மாக்கரையில் 100 நாள் ஒரு 300 ரூபாய்க்கு செத்த வேலை தூங்குறதுல என்ன இருக்கு?
தூங்கலாம்.
நல்லா பார்க்கட்டு, நல்லா தூங்கணும்.
புரணி.
அதுக்காண்டி நம்ம கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய விவசாயத்தையும் பார்க்கணும். விவசாயி ஒரு நாற்றங்கால நாற்றை பாவி வைத்து விட்டு நாற்று நட வாங்கம்மான்னு கூப்பிட்டா போயிடணும். அதை விட்டு எங்களுக்கு இந்த வாரமான 100 நாள் வேலை இருக்குது, அது கழிச்சு தான் நாங்கள் வரும்னா அதுக்குள்ள அந்த பயிர் முத்தி போயிடும். முத்தி போன பயிர் எடுத்து மறுபடியும் ஒரு நட்டு வச்சு ஆளுகளை வச்சு நட்டு அதுக்கு உரங்களை அதிகமான காசுக்கு விலைக்கு வாங்கி போட்டு விளைய வச்சுட்டாலும் அறுக்கிறதுக்கு ஆள் வர்றதில்லை. கருது இருக்க அந்த காலத்தில் போட்டி போட்டுக்கிட்டு வர்றதுருப்பாங்க. விலைக்கு விட்டு விட்டு இங்கிட்ட நீ எடுத்துக்க அங்கிட்ட நான் அறுத்துக்கிறேன் அப்படின்னு இந்த மாதிரி களத்து மேட்டில் சாயந்தர நேரத்தில் சாணி தெளிச்சுட்டாங்களானே மறுநாள் விடிய வந்திருக்க களத்து மேட்டில் கதிர் கட்டு வந்து கிடந்துச்சு.
ஓ,
போட்டி ஓட்டுக்கிட்டு வர்றப்ப மேட்டில் கருது கட்டு தூக்கிட்டு ஓடுன காலங்கள்லாம் ஒரு நேரம். இனிமே போகிற காலத்தில் அப்படிலாம் பார்க்க முடியுமா? இப்போ கருது இருக்க மிஷின் வந்துருச்சு, அது இருந்தா ஆமா, எல்லா விஷயத்துக்கு களை எடுக்கிறதுக்கு நடுறதுக்கும் மிஷின் வந்துருச்சு, எல்லாம் எந்திரம்.
எல்லாத்துக்குமே மிஷின். ஒரு விஷயத்துக்கு தான் மிஷின் வரல, அதுக்கும் மிஷின் வந்துருச்சுங்க.
எது எந்த விஷயத்துல மிஷின் வரலங்கிறீங்க?
அதை விட்டுருங்க, அதை சொல்ல வேணாம். நான் பார்த்தேன்.
இல்ல உங்களை போல ஆளுக்கெல்லாம் அந்த மிஷின் தேவைப்படும் நினைக்கிறேன்
இல்லைங்க, இந்த புதி வேணாம் தான் எனக்கு.
சொல்றீங்க. ஏன் அப்படின்னா இந்த காலத்துல நம்ம பார்த்த மாதிரி இப்ப இருக்கிறவங்கள பெரியவங்கள நிறைய இருக்கீங்க. அந்த காலத்துல மாதிரி கமலை கட்டி தண்ணி இறைச்சது, மாடுகளை வச்சு கமலையில தண்ணி இறைச்ச காலமெல்லாம் இனிமே பார்க்க முடியுமா? பார்த்துருப்பீங்க, பெரியவங்களாம் பார்த்துருப்பீங்க. இனிமே அப்படி ஒரு கண்குள்ளான ஒரு காட்சியை பார்க்க முடியாது. அதே மாதிரி இறையப்பட்டி போட்டு தண்ணி இறைச்சிட்டு இருப்பாங்க. கம்மாயில தண்ணி வச்சிருச்சுன்னா மடையில தண்ணி போடாத, அப்ப இறையப்பட்டி இறைச்சி தான் அடுத்த வயலுக்கு தண்ணி பாய்ச்சணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் இனிமேல் பார்க்க முடியாது. பார்த்தா விவசாயி உழுதவங்க கணக்கு பார்த்தா உலக்கு கூட மிஞ்ச மாட்டேங்குது. எதுக்குடா கூலி விலைக்கு ஆள் வர்றாங்கல்ல, இதை எதுக்கு போட்டு கட்டி அறுத்துக்கிட்டு கிடக்கணும், பேசாம கண்டு கழிச்சி வச்சு உண்டாக்கி விட்டுறோம்னு தென்னங்கண்டு மாங்கண்டு புளியங்கண்டு இப்படி கண்டுகளை வச்சு உண்டாக்கி விட்டுருக்கா.
ஓ,
சில பேர் அதையும் பார்க்க முடியாம கல்லை ஊன்றி நெல் விளைந்த நிலங்களை கல்லை ஊன்றி கல் விளைந்த நிலமாக மாற்றி வித்து விட்டு போயிட்டு இருக்காங்க. இப்படியே விவசாயம் குறைஞ்சுக்கிட்டே போய்கிட்டு இருந்துச்சுன்னா அருணண்ணே சோத்துக்கு என்ன பண்றது?
நீங்களே சொல்லுங்க. வந்துட்டீங்க மேலோகத்திலிருந்து பூலோகத்து
நான் சாப்பாடு சாப்பிட மாட்டேன், நான் தேவலோகவாசி, நீங்க சாப்பிட்டாங்கன்னு சோத்துக்கு என்ன பண்றது? ஏதாவது அது சாப்பிட்டது படையப்பா, இப்ப நாரதன், புரியுதுங்களா? ஆக இந்த இடத்துல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, போற காலத்துல சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போறோம்?
கதைக்கு
வெளிநாடுகளெல்லாம் மாத்திரை தானே. நான் இங்க எப்படி மாத்திரை தான் அதிகமா போடுறதா கேள்விப்பட்டேன்.
யாரு?
பசிச்சுச்சுன்னா காலையில ஒரு மாத்திரை, மதியம் பசிக்குதுன்னா ஒரு மாத்திரை, இரவு நேரத்துல ஒரு மாத்திரை. ஏன் மாத்திரை?
அதானே?
ரொம்ப ஏமாத்துறீங்க.
ஏங்க இந்த மாத்திரை நீங்களாம் சாப்பிட மாட்டீங்களா?
அப்படி எனக்கு எதுக்கியா?
ஏன்?
நான் ரைட் ரை பண்ணி சாக்காடு மூப்பு இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் இந்த நாரதன்.
ஏங்க ஏங்க ஒண்ணுமே நம்ம எதுக்கு உலகத்தில் இருக்கீங்க?
என்ன ஒண்ணுமே இல்லாம உண்மைதாங்க.
எதுவுமே இல்லை. இருங்க, பொண்ணு இல்லை, பொருள் மேல ஆசை இல்லை, பொண்ணு மேல ஆசை இல்லை, பொருள் மேல ஆசை இல்லை, அப்புறம் என்ன?
கிடையாது. சரி, இல்லாத மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்று சொல்ல மூன்று ஆசையும் இல்லாதவன் நாரதன் என்பது உலகமே அறிஞ்ச விஷயமுங்க.
அப்புறம் ஓ
ஏன் ஒண்ணுமே இல்லைன்னா இந்த பூலோகத்தில் வாழக்கூடாதா?
அவ்வளோதான்.
ஒரு ஆசையும் இல்லாத மனிதர் தான் இந்த பூலோகத்தில் பல விதமான சாதனைகளை படைத்திருக்கின்றார்.
அது ஒண்ணு எடுத்து சொல்லுங்க பாப்போம்.
எடுத்துக்காட்டுக்கு ஒரே ஆளு, இதே நமது தமிழகத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்து APJ Abdul Kalam என்று சொல்லக்கூடியவர் திருமணமே ஆகாதவர், பொன்பொருள் மீதான் நன்றி நன்றி ஆசை இல்லாதவர், எந்த ஆசையும் இல்லாது இந்திய ஏவுகணை தலைவர் என்று பட்டத்தை வாங்கலையா?
ஒத்துக்கிறேன். இப்பதான் நீங்க திறமையா பேசுறீங்க.
ஒத்துக்கிறத வேணும். அப்படிலாம் இருக்கின்ற தருணத்துல விவசாயம் என்பது நிலைக்க வேண்டும். அப்படின்னு இருக்கிற நேரத்துல ஒரு பட்டத்துல தான் விதைக்கணும். பட்டத்துல விதைச்சாதான் அது நல்ல விளைச்சலை கொடுக்கும்.
அதான் விவசாயம்.
ஹலோ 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 ஹலோ. ஆடி பட்டம் தேடி சென்னல் வித போட்டு கோடி செல்வம் ஆடச் சம்பா பயிராச்சு, அது வேளஞ்சாச்சு, சுகம் உருவாச்சு, மன நிறைஞ்சாச்சு, அது நிறைஞ்சாச்சு. ஆடி பட்டம் தேடி சென்னல் வித போட்டு கோடி செல்வம் மாடச் சம்பா பயிராச்சு. ஆற்றில் ஒரு ஏத்தங்கட்டி இறக்கிறது உன் வேலை, அடதிலே சிறு மனசை விட்டு ஏங்குறது உன் வேலை. வயலில் ஒரு வாய்க்கா வெட்டி நீர் விடுவது உன் வேலை, வடிவழகா உன்னை பார்த்து பார்த்து மனங்கெடுவது என் வேலை. சொக்க தங்கம் சொன்னாலம்மா சொர்ண மொழி வாயாலே, சொல்லி சொல்லி ஆகாதம்மா செய்தி என்ன பூ போல இது தெரியாதா உன்னை புரியாதா? அடிராசாத்தி ஏரோ சாப்பு உன்னை விட மாட்டேன். ஆடி பட்டம் தேடி சென்னல் வித போட்டு கோடி செல்வம் ஆடச்சம்பா வைராச்சு.
கொடிகள் ஒரு மல்லியப்பு பூத்து அது நிக்கிதமா, பரிபாரும் இல்லாமத்தான் தனிச்சு அது சொக்குதுமா.
ஆஹா, ஓஹோ,
எடுத்து ஒரு நான் தொடுக்க எம் மனசு ஏங்குதுமா, அடதிலே என் மனசை விட்டு நேர வர வேணுமம்மா. வெளி கொண்டு போகாதம்மா, வெளி இல்ல பூந்தோட்டம் உன்ன மொழியாகாதம்மா. சொல்லே அது பூ போல இது தெரியாதா, உன்னை புரியாதா? அடிராசாத்தி ஏரோ சாப்பு உன்னை விட மாட்டேன். ஆடி பட்டம் தேடி சென்னல் வித போட்டு
இத போட்டு
கோடி செல்வம் ஆடச் சம்ப பயிராச்சு, இது விளைஞ்சாச்சு, சுகம் உருவாச்சு, மனம் நிறைஞ்சாச்சு, இது நிறைஞ்சாச்சு. ஆடி பட்டம் தேடி சென்னல் வித போட்டு
இத போட்டு
கோடி செல்வம் ஆடச் சம்ப பயிராச்சு. அப்படிலாம் ஆடிப்பட்டம் தேடி பார்த்து விதை போட்டா தான் நல்லதொரு விளைச்சலை கொடுக்கக்கூடிய காலங்களாக இருந்தது. அப்படிலாம் இருந்துட்டால் இவ்விடத்திலே ஆளி போன்ற எண்ணமும் தார் போன்ற உள்ளமும் மாதவல் போன்ற பொதுநலமும் குன்று போன்ற கொள்கையும் குறைவில்லாத வாழ்வும் உறுதி கொண்ட நெஞ்சமும் உணர்ச்சி எழுச்சியும் சிரங்குண்ட திறமும் குலபல்ல கோட்பாடும் குடிகள் விரும்பும் விஷயமை பற்றி எண்ணம் ஞானம் புக்தி தெளிவு அமைதி அகிம்சை நடுநில திருப்தி என்று சொல்லக்கூடிய 16 குணங்களும் சிறந்து வளர்ந்தும் நிலத்திற்கு வந்தப்பட்டன என்ன மறியாமல் இங்கே யாரெல்லாம் இருக்கான்னு பார்ப்போம்.
என்ன சத்தம் இந்த நேரம் கோயிலில் ஒலியா, என்ன சத்தம் இந்த நேரம் ரதியின் ஒலியா, கிளிகள் முத்த தருதா அதனால் சத்த வருதா அடடா.
அதனால் சத்தம் வருதா அடடா. ஆலோலம் சு அற்புதமான ஒரு கானம். இந்த பெட்டி வந்தா அப்படியெல்லாம் சத்தம் கேட்குது.
மேல வாத்துருக்கல
கீழே விழுந்ததுன்னு கேள்விப்பட்டேன். அப்படிலாம் பார்க்க.
இல்ல, தள்ளி விட்டு உடைச்சது.
சாமி, முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏய் ஏய் இதையா தொலை தொலைன்னு கீழே விழுகிறது எல்லாத்துக்கும் உள்ளதுதான். ஆனா விழுந்தோன்னே எந்திரிச்சிச்சு பாத்தீங்களா? அதான் புண்ணியம் செஞ்ச ஆத்மா.
இன்னும் 100 வருஷம் இருக்கு.
அது ஒரு விஷயம் என்னன்னா, அவன் குடி போதையில வந்து தள்ளி விட்டியான். அங்கிட்டு தள்ளி விட்டு இவர் நிமித்து வைக்கணும், இங்கிட்டு மறுபடியும் தள்ளி விட்டார் வர்ற.
இல்ல, வீட்டுல பொண்டாட்டி அடிச்சதுனால அவன் தள்ளி விட்டாராம்.
ஆக இந்த இடத்திலே ஆலோலம் சார்பதமான ஒரு கானம்.
சொன்னது புரியலையா? அவன் பெட்டி எங்கிட்டு தள்ளிட்டியா? தள்ளி விட்ட பெட்டி மறுபடியும் இங்கிட்டு.
ஏய் பூதி, ஏய் ரிட்டர்ன் ஃப்ரீ.
ஆலோச அற்புதமான ஒரு கானம். இந்த கானத்தை கேட்டவுடனே இங்க உள்ளவருக்கு எல்லோருக்குமே பிறக்கம் அற்புதமான ஒரு ஞானம். இவ்விடத்தில் வள்ளி என்ற பெண்மணி சிறப்பான முறையில் ஆலோலம் செய்யும் என்று கானம் பாடி பறவை விரட்டி கொண்டிருக்கிறார். எதற்காக அப்படின்னா கந்தனாகப்பட்ட முருகப்பெருமான அடைய வேண்டும் என்பதற்காகவே இன்று வந்திருக்கக்கூடிய வள்ளி சிறப்பான முறையில் ஆலோலம் சோ என்ற வார்த்தையை சொல்லி இவ்விடத்தில் விரட்டி கொண்டிருக்கின்றார். அப்படி விரட்டி கொண்டிருக்கிற அந்த பெண்மணியாகப்பட்டவர்கள் இவ்விடத்திலே கூண்டுக்குள் அடைபட்ட பறவை போல இடத்தில் விதமாக காத்துக் கொண்டிருக்கிறார்.
இந்த அதை பாட்டு பாட்டியில வெட்டிக்கிளி வெட்டிக்கிளி அடிச்சு விட்டு ஒரே அடி.
அது அப்புறம் பாடுவோம்.
ஏன் கீதா? ஆமா.
வெட்டி கீழி வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம் காத்தோட ஒட்டி வருது. ஒட்டிக்கிட்டு ஒட்டி வந்த ஒட்டியான போலே ஒன்னாக ஒட்டி வருது. வெட்டி கீழி வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம் காத்தோட ஒட்டி வருது. ஒட்டிக்கிட்டு ஒட்டி வந்த ஒட்டியான போலே ஒன்னாக ஒட்டி வருது. இட்டுக்கோ இட்டுக்கோ வண்ண கோலம், தொட்டுக்கோ தொட்டுக்கோ கொஞ்ச நேரம், இன்னான்னு சொல்லிப்போ என்ன கையில் அள்ளிப்போ, சொர்க்கங்கையில் சிக்கி போச்சு, அத சொல்லி சொல்லி சொக்கி போச்சு, சொர்க்கங்கையில் சிக்கி போச்சு, அத சொல்லி சொல்லி சொக்கி போச்சு. வெட்டி கிளி வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம் காத்தோட ஒட்டி வருது. பூவாட காத்தடிச்சு மேலாட போயிருச்சு, பன்னீர் தான நஞ்சு தீயாக மாறிடுச்சு, தொட்ட இடம் தேனா போச்சு, ஆத்தா தா எல்லை மீறி போகு சும்மா பார்த்தா பார்த்தா பார்த்தா, ஆளான பொண்ணு நெஞ்சிலே நெஞ்சிலே அமாடி ஏதோ வண்ணுறி, பல நாளாக நானும் கெஞ்சிறேன் கெஞ்சிறேன், சும்மாத சாக்கு சொல்லுறியே. இட்டுக்கோ இட்டுக்கோ வண்ண கோலம், தொட்டுக்கோ தொட்டுக்கோ கொஞ்ச நேரம், இன்னான்னு சொல்லிப்போ என்ன கையில் அள்ளிப்போ, சொர்க்கங்கையில் சிக்கி போச்சு, அத சொல்லி சொல்லி சொக்கி போச்சு, சொர்க்கங்கையில் சிக்கி போச்சு, அத சொல்லி சொல்லி சொக்கி போச்சு. வெட்டி கிளி வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம் காத்தோடு
ஓடு போய் வருது.
உறங்கும் தோரணமா தேரோடும் ஊர்வலமா, சந்தோஷம் பூத்திருக்கும் சங்கீத ராகங்களா, ஒளி ஒளி பாட்டு பாடும் மாமோய் மாமோய் மாமோய், தாலிய கட்டு போற ஆமு, ஆமு, ஆமு. குத்தாத இலையின் நுங்கு நீ நுங்கு நீ என்னோட சொந்தம் இங்கு நீயே. கல்யாணம் பண்ணு பங்குனி பங்குனி கண்ணாய வாழ்வி பங்கு நீயே. இட்டுக்கோ இட்டுக்கோ வண்ண கோலம், தொட்டுக்கோ தொட்டுக்கோ கொஞ்ச நேரம். இன்னான்னு சொல்லிப்போ என்ன கையில் அள்ளிப்போ, சொர்க்கங்கையில் சிக்கி போச்சு, அதை சொல்லி சொல்லி சொக்கி போச்சு. சொர்க்கங்கையில் சிக்கி போச்சு, அதை சொல்லி சொல்லி சொக்கி போச்சு. வெட்டி கிளி வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம் காத்தோட ஒட்டி வருது. ஒட்டிக்கிட்டு ஒட்டி வந்த ஒட்டி ஆடும் போலே ஒன்னாக ஒட்டி வருது. அப்படின்னா பல விதமான பச்சை கிளி வஞ்சவர்ண கிளின்னு இருந்துட்டாலும் வெட்டி கிளி வெட்டி வைக்கிற வெட்டி வேறு வாசத்துல இந்த இடத்துல சிறப்பான முறையில் இருந்து விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது.
நறுக்குன்னு உள்ள. ஆமா
அப்படிலாம் விஷயங்கள் இருந்துட்டாலும் நேற்று நம்ம நாடகம் நடந்தானே இல்லை, கூட்டம் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. பாதி பேர் போயிட்டா, பாதி பேர் தூங்குறாங்க.
ஏங்க, எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் கூட்டம் இல்லை, நம்ம செய்ய வேண்டிய விஷயத்தை நம்ம பணியே செய்யணும்.
அம்மா
தெய்வத்துக்காக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆமா, அப்பேற்பட்ட தெய்வத்தோட அருள் எல்லோருக்கும் சிறக்க வேண்டும், எல்லோருக்கும் அருள் கிடைக்க வேண்டும்.
அம்மா அட
பார்க்கிறவங்க, பார்க்காதவங்க, தூங்குறவங்க எல்லாத்துக்கும் கிடைக்க வேண்டும்.
முத்தாளம்மன் பார்த்துக்கிட்டே இருக்கா.
அப்பேற்பட்ட சாமத்திலையும் இந்த ஊரடங்கு சாமத்துல நான் வந்து பாடிக்கிட்டு இருக்கிறது அதோட கட்டு.
கெத்தா இருக்க.
என்ன பண்ணு
பொன்மான் கோயில் வேணுமா? ஹலோ,
படுத்த வழங்குமாடா.
நல்லா ஏத்து வைங்க. ஹலோ, எக்கோ எக்கோ போட்டு விடுங்க. பொன்மான்குயில் சிங்காரமாய், பொன்மான்குயில் சிங்காரமாய் பண்பாடுதே. சங்கீதக்காரன் இந்த காதல் பார்வையில் உல்லாச பூங்குயில் ராஜ பார்வையில். ஓ பொன்மான்குயில் சிங்காரமாய் பண்பாடுதே. வானை தொட்ட மேகமெங்கே, பூவை தொட்ட தாகம் என்ன, தேனை தொட்ட வண்டு எங்கே, காற்றில் விட்ட செய்தி என்ன? வானை தொட்ட மேகமெங்கே, பூவை தொட்ட தாகம் என்ன, தேனை தொட்ட வண்டு எங்கே, காற்றில் விட்ட செய்தி என்ன? தங்க மலை சாரல என்னை எங்கு கைது செய்வார் யாரோ? அன்பாய் ஒரு தெய்வம் வந்து தாளாட்டுதே, நெஞ்சில் ஒரு சொந்தம் வந்து நீரூட்டுதே.
ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோ.
கண்ணில் ஒரு மின்னல் என்னை என்று கண்டு கொண்டேன்.
ஓ பொன்மாங்குயில் சிங்காரமாய், பொன்மாங்குயில் சிங்காரமாய் பண்பாடுதே.
ஆ ஆ
ஆ,
ஆ. நான் இருந்த கூண்டுக்குள்ளே ராகம் சொல்ல யாருமில்லை, ஞாபகத்தை விட்டு விட்டேன் கீதம் இங்கே காணவில்லை. நான் இருந்த கூண்டுக்குள்ளே ராகம் சொல்ல யாரும் இல்லை, ஞாபகத்தை விட்டு விட்டேன் கீதம் இங்கே காணவில்லை. உமை என்ன பேச வைத்தார் யாரோ, உள்ளத்துக்குள் உள்ள வைத்தவள் யாரோ, அன்பாய் ஒரு தெய்வம் வந்து தாளாட்டுதே, நெஞ்சில் ஒரு சொந்தம் வந்து நீரூட்டுதே, பச்சை நீரவாகிருச்சி கச்சேரி தான் சோலைக்குள்ளே
ஆ, ஓ, ஆ, ஓ பொன்மாங்குயில்
சிங்காரமாய்
பண்பாடுதே.
சங்கீத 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 காரணன் தன் காதல் பார்வையில் உல்லாச பூங்குயில் ராஜா பார்வையில் ஓ பொன்மான்குயில் சிங்காரமாய் பாடுதே. இப்படியெல்லாம் பறவைகளை விரட்டி கொண்டு இந்த இடத்தில் அன்னவளாகப்பட்ட காவல் புரிந்து காத்துக் கொண்டிருந்தாலும் சந்திக்க வேண்டிய ஆட்களை எல்லாம் விரைவாக சந்திக்க வேண்டும்.
பலே.
சுந்தரம் நிறைந்த தும்பம் பொன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கு வந்தாள்.
சுந்தரம் இருந்து ததுப்பு பொல் சிறந்த மகையவள் இந்த உலகிற்கு ஏன் வந்தார்?
அதர மிகுந்த தேவர் துந்திவி முழங்கி வரும்.
ஆள் தர மிகுந்து தேவ துணிமை முழங்க வரும்.
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த சுந்தரம் நிறைந்த தும்பம் ஒன்றிறந்த மங்கை இந்த உலகு ஏன் வந்தால் இதற்காக வந்தால் என்று பார்க்கின்ற பொழுது ஆதியில் அமிர்தவல்லி சுந்தரவல்லி இருவருமே திருமாலுடைய கண்களை அவதரிக்கப்பட்டவர்கள்.
இந்த உலகிற்கு ஏன் வந்தார்?
இவர்கள் அமிர்தவல்லி தேவேந்திர வளர்க்கப்பட்டு தெய்வயானி என்று பெயர் பெற்று சுரபதமளித்த சுப்பிரமணிய கடவுளுக்கு அனைவரும் கூடி மதுரை திருப்பரங்குன்றத்திலே திருமணம் முடித்து வைத்தார்கள். இப்போது சுந்தரவள்ளி சுதந்திரவள்ளியாக திருமணத்தில் காவல் பொறுத்து காத்துக் கொண்டிருக்கும் அண்ணவளை சந்திக்க வேண்டும். ஓம் நமோ நாராயண.